ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி எப்பயும் போல் சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். அது ஆட்டோமேட்டிக்காக வந்தது. கா ஸ்டார்டிங்கில் பேசும்போது நானும் மாற்றலாம்னு நினைக்கிறேன், நான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன் மாற்றுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வெளியே போயிருந்தேன், பேங்க்குக்கு தான் வந்து கொஞ்சம் வேலையாக போயிருந்தேன். அதுலேயே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அவசர அவசரமாக போயிட்டு வந்து காலைல வந்து நேரமாக போகலான்னு நினச்சேன், எல்லாம் ரெடியானேன். அப்புறம் இன்றைக்கி அவருக்கு வந்து லீவாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தாரா. டைம் ஒரு மணி நேரமாக நாங்களே பேசிகிட்டு இருந்தோம். என்ன பேசணுன்னு எங்களுக்கு தெரில. அவ்வளோ நேரம் ஒரு மணி நேரமாக பேசிக்கிட்டே இருந்தோம். ஸோ அதனால் லேட் ஆயிடுச்சு பேங்க்குக்கு போகிறதுக்கு. அங்கே போயிட்டு கொஞ்சம் வேலைங்கள்லாம் பார்த்துட்டு, ஸோ ஜிபியில் வந்து பே பண்ணோம்னா, கூகுள் பேயில் பே பண்ணால் எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. கணக்கு இஷ்டத்துக்கு அதில் வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால தான் வந்து சரி பேங்க்லேருந்து எடுத்து யார் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்துட்டு பே இதில் ஜிபியில் பண்ணால் கூட, ஸோ யார் யார் கொடுக்க கொடுத்தது போக நம்ம வீட்டு செலவுக்குன்னு தனியாக எடுத்து வச்சாதான் வந்து நம்ம வீட்டை ரன் பண்ண முடியும்னு தோணுச்சு. ஏன்னா வந்து கணக்கு அமௌண்ட்டே தெரிய மாட்டேங்குது. நான் போன மாதம் ரன் பண்ணேன். ஸோ எவ்வளோ இருந்தாலும் பத்த மாட்டேங்குது, போயிடுச்சு செலவு செலவாயிடுச்சு. கொஞ்சமாக தான் அதில் ஒரு ஐயாயிரமே என்னமோ தான் மிச்சமாச்சு. போன மாதம் நான் எடுத்து வச்ச பட்ஜெட்டில் ஐயாயிரம் இருந்தாக்கா நமக்கு கட்டுப்படி ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தெரிவிக்க மாட்டேங்குது. ஜிபியில் வந்து கூகுள் பேயில் வந்து அமௌண்ட்டு க ரொம்ப கட் ஆகுது. எவ்வளோ செலவு பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு மாதத்துக்கு பட்ஜெட் இவ்வளோ தான் நான் போட்டு வச்சேனாக்கா அதை விட மீறி செலவாகுது. ஆனால் வந்து நான் எடுத்து வைக்கிற பட்ஜெட்டை விட ஜாஸ்தி செலவாகுது அந்த ஜிபியில் பண்ணும்போது. அதனால் இப்போ என்ன பண்ணுனாக்கா ஜிபியில் கொஞ்சம் காசு அமௌண்ட் கையில் எடுத்துக்கலாம், எடுத்து வீட்டுக்குன்னு வச்சுக்கலாம். இவ்வளோ அமௌண்ட் செலவாகட்டும், எவ்வளோ நாளைக்கு செலவாகுதுன்னு பார்க்கலாம். பாலுக்கும் சரி, வீட்டு காய்கறிக்கு, தக்காளி, இப்போ பழங்களுக்கு, இதுக்கெல்லாம் சேர்த்தி ஒரு அமௌண்ட்டு குறிப்பிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு செலவு ரன் பண்ணி பார்க்கலாம். அது பக்கம் அது போக செலவு எவ்வளோ மிச்சமாகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதம் வந்து ட்ரை பண்ணலான்னு தான் போயிருந்தேன். அது போக கொஞ்சம் வெளியேருந்து கேஷ் வாங்கியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து செட்டில் பண்ணணும். அதை செட்டில் பண்ணிட்டா தான் கொஞ்சம் த நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்ம வீட்டை ரன் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பல டென்ஷனாக இருக்குது எனக்கு நிஜமாலுமே. எவ்வளோ சம்பாரிச்சு எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் நம்ம கையில் நிற்க மாட்டேது. ஓ ஓ அப்படியே ஓடிடுது, நிற்க மாட்டேங்குது கையில். அதுக்கு அதுக்கான செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்கூலுக்கு, டியூஷனுக்கு, அதுக்கு இதுக்குன்னு போனால் கூட ஸோ வெளியே கொடுக்க வேண்டிய பேமெண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக போகுதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா இவ்வளோ வருமானம் வந்தாலும் இவ்வளோ இது செலவாகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவோட ஸ்கேட்டிங் தான் வந்து இது இது வந்து அவங்க அப்பா இருக்கும்போதே நான் சொன்னேன். ஸோ இது வந்து சரி பண்ணி கொடுத்துருங்க. நட்டு வந்து லூஸ் ஆயிடுச்சு, நட்டு வந்து கலந்துட்டு எங்கேயோ ஸ்கூல்லேயே மிஸ் ஆயிடுச்சு. இது நட்டு இல்லாமல் எனக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. பாப்பா சொல்லிட்டு இருந்தா ஸ்கேட்டிங் நட்டு வந்து ஒன்று தாம்மா இருக்குது, இன்னொன்று இல்லைம்மா அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தான் வந்து கோதுமை கொடுத்துட்டு இதை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் வந்து அவர் கடைக்காரர்கிட்ட இல்லை, இருந்திருந்தா வந்து வாங்கியிருப்பேன். இன்னொரு இன்னொரு நட்டு போட்டார். அது என்னடானாக்கா அது கொஞ்சம் எனக்கு என்னமோ அது அழுந்துற மாதிரி தோணுச்சு. சரி ப்ளைனாக இருக்கிற மாதிரி வேணும்னா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்துட்டு ரெண்டு மூணு நாள் ஆகுமா வாங்கிட்டு வரக்கு, நான் கடைக்கு வர போனால் வாங்கிட்டு வரேன் அப்படின்னாரு. சரி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கொடுங்கன்னா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ சின்னதாக தான் டெவலப் பண்ணியிருந்தேன், ஜாஸ்தி இருக்காது. ஏன்னா இன்றைக்கி வந்து பேங்க்குக்கு அதுக்கு இதுக்குன்னு போயிட்டு இருந்தேன்னா வெளியே போகலான்னு நினச்சேன். மார்க்கெட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஆனால் வந்து இன்றைக்கி ஒரே நாளில் பண்ண முடியல என்னால். பேங்க்குக்கு போயிட்டு வரக்கே லேட் ஆயிடுச்சு. வந்ததும் பசங்களுக்கு சாப்பாடு குழம்பு செஞ்சு கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து நான் வந்துட்டேன். திரும்ப நாளைக்கு போகணும். ரெண்டு மூணு நாளைக்கு வெளியே போயிட்டு போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும். ஸோ அதை அந்த வேலைகள்லாம் பார்க்க வேண்டியதுன்னா க பசங்க வந்து சாயங்காலம் வர மாதிரி இருந்தாக்கா நம்ம காலையிலே வந்து வேலைகள்லாம் முடிச்சிடலாம். அங்கே போனாக்கா லேட் ஆயிடுது. எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது, லேட் ஆயிடுது. கரெக்டாக பண்ண ஒரு மணிக்கெல்லாம் பாப்பா கூப்பிட்டு வர வேண்டியதாக இருக்குதா, போயிட்டு அவசர அவசரமாக வர வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதை பார்த்தெல்லாம் பா பா பார்த்துட்டு வந்தேன். சரி இன்றைக்கி டே விலாக் பார்த்து வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏரியை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே, பேங்க்குக்கு தான் காலையிலே வந்துட்டேன். ஸோ காலையில் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு பேங்க்குக்கு வந்து பேங்க் வேலைகளும் முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் மே உள்ளே மே உள்ளேயே இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. உள்ளேயே வேலையாக இருந்துச்சு. இதுதான் நான் வந்து எங்கள் ஏரியா பேங்க்கு. நான் யூனியன் பேங்க்கில் தான் வந்து பேமெண்ட் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதில் தான் எடுத்துக்கிறது. அப்புறம் இது வந்து இது ஸ்ட்ரைட் ரோடு வந்து முனிர்காவுக்கு போகிற வழி. இதில் சைட்லேயும் ஒரு ரோடு போகும், அது வந்து கோயிலுக்கூட போகும். இது இந்த ரோட்டு வழியாக தான் நம்ம ஏரியா போய் ஆகணும். ஸோ இந்த வழியாக நான் போயிட்டு இருந்தேன். ரெண்டு பக்கமாக இருக்குது. ஒன்று வந்து பாப்பா தினமும் ஸ்கூலில் ஏற்றுவோம்ல, அந்த சைடாகவும் போகலாம். இன்னொன்று வந்து இந்த வழியாகவும் போகலாம். இது வந்து பின்னாடி காட்டு வழியாக போகிறது. இங்கே வந்து எங்களுக்கு ரோடு கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக போட்டிருக்காங்க, எல்லாரும் போயிட்டு வர மாதிரி. அந்த வழியாக போனோம்னாக்கா சின்ன சின்ன சந்துக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த வழியாக தான் முதல்ல வந்து நான் பாப்பாங்களெல்லாம் ஸ்கூலில் விட்டுருந்தேன். சின்ன ந நர்சரி கிளாஸில் கொண்டு வந்து விட்டுருந்தேன். அவளுக்கு ஸ்கூலுக்கு அட்மிஷன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாப்பாவுக்கு. இந்த இடத்துல வந்து லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து பூரா அப்பார்ட்மெண்ட் தான். இது அந்த காலத்துலேயே கட்டி அப்பார்ட்மெண்ட் மாதிரி விட்டுருந்தாங்க. ஸோ இது வந்து ப்ரைவேட்டு. ஸோ இந்த லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டு. இங்கே ஒரு ஸ்கூல் கூட இருக்குது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா காடு, பூரா காடு தான். இது வந்து தான் அப்பார்ட்மெண்ட்ஸ். இந்த ஸ்ட்ரைட் ரோடு தெரியுது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே பூரா காடு. உள்ளே வந்து செக்யூரிட்டி போட்டு வச்சுருக்காங்க, யாரும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து உள்ள மானு எல்லா வகையான அனிமல்ஸும் இருக்கும். ஸோ யா அந்த அனிமல்ஸுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து செக்யூரிட்டி போட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க. இந்த காம்பவுண்ட் செவரை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த காம்பவுண்ட் செவருக்கு அந்த லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா காடு பூரா. ஸோ அதுக்கு நடுவில் தான் நான் போயிட்டுருக்கேன். இது வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு. இங்கே கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் அந்த காலத்தில் பழைய பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு அடுக்கு தான் இருக்கும். மிஞ்சி போனால் நாலு அடுக்கு மாடி தான் இருக்கும். ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு இருக்கறனால அடுக்குமாடி கட்டக்கூடாது, ஜாஸ்தி கட்டக்கூடாது. அதனால் நாலு அடுக்கு தான் இருந்திருக்கு. இனிமேல் வர இதில் வேணால் க ஜாஸ்தி கட்டுறதுக்கு வேணால் சான்ஸ் இருக்குது. இந்த ரோட்டில் தான் தினமும் பாப்பா வேன் போயிட்டு போயிட்டு வரும், பெரிய பாப்பாவோட வேன். ஸோ இதுதான் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு. இதெல்லாம் பழைய குவார்ட்டர்ஸு. சிஸ்டர் நீங்கள் வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் சொன்னீங்க, அதெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன். சரோஜ் இது சரோஜ் நகர் மார்க்கெட்டையும் சரி, இதுக்கிட்டையும் சரி, சப்தர்ஜங்கிட்டையும் சரி, உங்களுக்கு வந்து பில்டிங் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. நீங்கள் சின்ன பில்டிங் காமிக்கிறீங்க, இது கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸுங்க. இது பழைய பில்டிங், அது இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ அந்த இந்த இந்த மாதிரி பில்டிங் தான் அங்கேயும் இருந்தது, அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அப்புறம் நான் பா ஒரு மணி ஆயிடுச்சு. பாப்பாக்காகவே தான் வந்தேன் நான். அவளுக்கு டைம் ஆயிரும், சரி நம்ம பேங்க் வேலையை பார்த்துட்டு இருந்தால் இவளுக்கு லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அப்புறம் பாப்பா பிரக்யா இந்த வயிற்று கொண்டு கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அரிசி பருப்பு சாப்பாடு வச்சுட்டு விசில் வந்துச்சு. கரெக்டாக வ வயிற்றுக்கு வந்து பிரக்யாவுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, ஸ்கூல் வேனுக்கு வர டைம் ஆயிடுச்சு. இவ்வளோ கூப்பிட்றதுக்காக ஒன்றரைக்கெல்லாம் வந்துட்டேன். ஒன்றரைக்கு வந்து பாப்பா கூப்பிட்டு அப்புறம் கிளம்பி போனாக்க எப்படியும் ரெண்டு மணி ஆயிரும். இவங்க வண்டி ஒன்றே முக்காலுக்கு தான் வரும். ஆனால் நான் ஒன்றரைக்கெல்லாம் வந்துடுவேன். நாலு பசங்க தான் இருக்காங்க நம்ம ஏரியா பசங்க. இந்த ஸ்கூ ஏரியாவுக்கு வந்து ஒரு பத்து பசங்க தான் இந்த ஸ்கூலுக்கு போகிறாங்க. மற்றபடி ஜாஸ்தி பசங்க இந்த ஸ்கூலுக்கு போகல. அதனால் வேறு வழி இல்லை, இவங்க கிட்ட தான் விட்டாகணும். அப்புறம் எல்லா பசங்களும் அப்படி இப்படின்னு விளையாடிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களை கூப்பிட்டு தான் வந்தாச்சு. எங்கள் ஏரியாவில் இப்படித்தாங்க இருக்கும். கொஞ்சம் என்ன பண்ணுறது, கொஞ்சம் ஏரியாவிலேருந்து இப்போ மழை பெஞ்சதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பக்கத்துலேயே வந்து நிறைய கடைகளும் இருக்குது. அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எனக்கு வந்து ரொம்ப பசி ஆயிடுச்சு. காலைல வந்து நான் எதுவுமே சாப்பிடல, முட்டை கூட எடுத்துக்கல. அவசர அவசரமாக பேங்க்குக்கு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதனால கொஞ்சோண்டு வந்து சாம்பார் சாதம் தான் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். ப ப பருப்பு சாதம் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு அது கூட பப்பாளி வச்சு சாப்பிட்டேன். எதுவுமே சாப்பிடல. வயிறு என்னமோ தொப்பை ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. பாப்பாவே சொன்னா வயிறு இல்லைம்மா கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பசங்களுக்கும் போட்டு கொடுத்தேன். அவங்களும் ஒரு பக்கம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டுனா அவங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க. ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக டியூஷன் கிளம்பிடுவாங்க. கரெக்டாக இருக்கும். சரி நான் சாப்பிட்றேன்னா வயிற்றும் வந்து உட்காந்து சாப்பிட்டு இருந்தா இல்லைன்னா சாப்பிடவே மாட்டா. அவளுக்கு அப்படியே ஒரு வாய் ஊட்டி விட்டு இந்த பழம் கொடுத்தங்காட்டி கொஞ்சம் சாப்பிட்டா. அவங்க அக்கா கிட்ட பேசிக்கிட்டே சாப்பிட்டா பாருங்க. சரியான வாய் பேசுறா, கொஞ்சம் கூட கேட்கறதே இல்லை. பயங்கரமா வாய் பேசுறா. எப்படி எதுக்கு எடுத்தாலும் ஜவாப் கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. சரியான சேட்டை பண்றா. சாப்பிடு பாப்பா அப்படின்னா எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னா, அப்போ நான் சாப்பிடும்போது வந்து கண்டிப்பாக உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். வாய் பேசிக்கிட்டே இருந்தா அதே தான் நாங்கள் எல்லாம் சொல்லி சிரித்து பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் கோதுமை தான் கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு வரலான்னு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். என் மவ அந்த ஸ்கேட்டிங் வந்து கடையில் எடுத்துகிட்டு போய் ஒரு வாட்டி காமிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க அக்காவுக்கு வேறு செப்பல் எடுத்து கொடுக்குறாங்களாம். செப்பல் வேற எடுத்து போட முடியல, எடுத்து போட்டு எல்லாம் கோதுமையெல்லாம் இந்த தூக்கிட்டு வர முடியல. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிலோ இருக்கும். ஒரு கிலோ வேஸ்ட் ஆயிடுச்சு. சுத்தம் பண்ணதில் ஒரு கிலோ வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்புறம் கோதுமை கொண்டு வந்து கடையில் கொடுத்துட்டு, எப்பயுமே இந்த கடையில் தான் கொண்டு வந்து கொடுப்போம் அரைக்கிறதுக்கு. இவர் தான் கொஞ்சம் அரைச்சி கொடுப்பாரு. இங்கே ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொரு கடை இருக்குது. ஆனால் நம்ம ஏரியாவுக்கு இந்த கடை தான். இவ ஸ்கேட்டிங் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்டயே வச்சிட்டார். வேற ஒரு கடையில் கொடுக்கணும் பாப்பா கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நாளைக்கு அரைச்சி தரமா, இன்னைக்கு வந்து அரைக்க முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு வாட்டி செக் பண்ணாரு, மழை வேற பெஞ்சிட்டு இருக்குல்ல, யாரும் சரியா வந்து காய வச்சு கொண்டு வர மாட்டாங்க. நான் ஏற்கனவே காய வச்சிட்டேங்கன்னா ஒன்றும் பயப்பட வேணாம், நீங்கள் அரைச்சி கொடுத்துருங்க, எனது எல்லாம் நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் ஒரு இருபத்தி நாலு கிலோ இருக்கும் சார் அரைச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். நீ பக்கத்தில் இருக்கிற சைக்கிள் கடையிலையும் போய் ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த சைக்கிள் கடையில் தான் வந்து நட்டு வந்து கேட்டிருந்தேன் கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு. பக்கத்தில் ஒரு பையன் குழந்தை வெளியே ரோட்டை பார்த்து உட்காந்து பேசிட்டு இருந்தான். ரோட்டை பார்த்துட்டு என்ன ஆ ஊன்னு கத்திட்டு கிடந்தான். அதாச்சும் நான் போகிற வரவங்களுக்கெல்லாம் தாட்டா காமிச்சிட்டு பாய் சொல்லிட்டு இருக்கணும், அதுக்கு தான் நீ வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பேசிட்டு விளையாடிட்டு இருந்தேன். ஸோ இவர் தான் சைக்கிள் கடை. இங்கே வந்து சைக்கிள் வந்து பஞ்சர் போடுறது, ஏதோ எங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆச்சுன்னா இங்கே தான் வருவோம். சரின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட தான் நட்டு வாங்குறதுக்கு வந்தேன்.
ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க, ஏரியாக்கெல்லாம் பார்த்தீங்களா, அந்த ஒரு காடு மாதிரி தெரிஞ்சதில்ல, அந்த காடு தான் வந்து எங்களுக்கு வந்து இருக்கிறதுலையே வந்து எங்கள் இடத்த வந்து சேஃப்டி பண்ணி கொடுத்துட்ருக்கு. ஸோ எங்களை இனி கை இடித்து கை வைக்க இடிக்காமல் இருக்கிறதுக்கு ரீசனும் காரணமும் அந்த காடு தான். ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி பேக் சைடு இருக்குது, அது பெரிய காடு. எங்கள் ஏ ஏரியாலேயே வந்து கொஞ்சம் இதே மாதிரி ஏரியா இன்னும் கொஞ்சம் மேலே இருந்துச்சு. அவங்களுக்கு முதல்லயே ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து இடிச்சிட்டு வேற நரேலா பக்கம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நரேலா சாரி நரேலா இல்லை ரோகிணி பக்கம் கொடுத்துருக்காங்க. ரோகிணி பக்கத்தில் இருக்கிறவங்க தான் அந்த இடத்துல இருந்து இருக்கிறாங்க. ஸோ டெல்லியில் வந்து தமிழர்கள் பகுதியெல்லாம் இடிச்சாங்களே சிஸ்டர், அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் ஷார்ட்ஸில் கூட சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து நரேலா பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ இவங்க யாருமே இல்லையா. நான் ப அவங்க தண்ணி வசதி இல்லை, ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஹாலு இதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, பால்கனியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரெண்டரை லட்சம் பே பண்ணி தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல யாருமே இல்லை. விசாரித்ததில் வந்து மீடியாவில் சொன்னதை நான் சொல்கிறேன். ஸோ அங்கே வந்து யாருமே இல்லை. ஏன்னா வந்து அங்கே தண்ணி சரியில்லை. இங்கே ஜ நிஜாமுதீன்லேருந்து அவங்க ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரம் போகிறதுக்கு கிட்டத்தட்ட காலைல ஆறு மணிக்கு உட்காந்தாங்கன்னா பத்து மணிக்கு வந்து சேர்றாங்களா பஸ்ஸு ட்ராவல் பண்ணி வந்தாலே. ஸோ அதனால் இவ்வளோ லாங் டிஸ் தூரமாக இருக்கறனால பசங்களுக்கு ஸ்கூலும் போக முடியல, இவங்க வேலையும் செய்ய முடியல. ஸோ அதனால் அங்கேயே வந்து எல்லோரும் ரூம் எடுத்து சின்ன சின்னதாக ரூம் எடுத்து தங்கியிருக்கிறதா வந்து கேள்விப்பட்டேன். தமிழர்கள் வந்து சேஃபாக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ லாங் ட்ராவலில் போயிட்டு வர்றதுக்கு அங்கேயே வந்து ஏதோ ஒரு நிஜாமுதீனில் பக்கத்துலேயே வந்து அவங்க வேலை செய்கிற பக்கமே வந்து ரூம் எடுத்துருக்குறாங்க. விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் பக்கமாக வாடகை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். விலை ஜாஸ்தியாக இங்கெல்லாம் வாடகை. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க விலை வீட்டு வாடகைலாம் இவ்வளோ விலை ஜாஸ்தியாக இருக்குமான்ட்டு. ரொம்ப விலை ஜாஸ்தி.
இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் கூட வந்தாங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு, சிஸ்டர் வீடியோஸில் பார்க்கும்போது வீடு சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நேரில் பார்த்தா இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டாங்க. ஸோ நம்ம ஊரில் மூன்றரை சென்ட்டு வீடு இருந்தால் எவ்வளோ பெருசு இருக்கும்? மூன்றரை சென்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீட்டில். மூன்றரை சென்ட்டு வீடுனாக்கா எவ்வளோ, ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஒரு ஹாலு வந்து வெளியே வந்து கொஞ்சோண்டு போர்ட்டிகோல இடம் இருக்கும். அதே சேம் மெத்தடு தான் எங்கள் வீடு இருக்கும். இது கிட்டத்தட்ட மூன்றரை சென்ட் இருக்கும் இந்த இடம் மட்டும். அதனால தான் ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு ஒரு அட்டாச் பாத்ரூமு, கிச்சன் தனியாக, பாத்ரூம் தனியாக, வெளியே கொஞ்சம் ஹால் தனியாக இருக்குது. இது கொஞ்சம் நீட்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். டைல்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாக்கா இன்னும் நீட்டாக அழகாக இருக்கும். ஆனால் வந்து இந்த இடிக்கிற சக்கர்லேயே பயத்தில் வந்து நான் பண்ணாமல் இருக்கேன். அதுக்கு ஏன் காசு செலவு பண்ணணும், இப்போ பண்ணலான்னு தான் தோணுது. ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து இடிச்சிட்ட இடித்தவங்களுக்கெல்லாம் வந்து லேட்டாக இடித்தவங்களுக்கு வந்து வீடு கொடுக்கறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் தான் கொடுக்குறாங்க. ஆனால் எங்கள் ஏரியா வந்து கை வைக்கிறதுக்கு விட மாட்டாங்க இவங்க அவங்கள சீக்கிரம். இப்படி கை வச்சாலும் வந்து இப்போதைக்கு கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கேயாவது இடம் கொடுத்தா வீடு கொடுத்தா தான் இங்கே வந்து கை வைக்க முடியும். இங்கேயே கொடுத்தா தான் இவங்க நகருவாங்க, இல்லைன்னா நகர மாட்டாங்க. இங்கே ஒரு ஜனம் இல்லை, மற்ற இடத்துல ஆள் ஆள் பலம் வந்து கம்மியாக இருந்துச்சு, இங்கே ஆள் பலம் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு தான் இருக்கிறேன், பண்ணலாமா வேண்டாமான்னு டபுள் யோசனையாக இருக்குது. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு தீபாவளி ப டைம் பார்க்கலாம். சப்போஸ் எங்களுக்கு வந்து தோணுச்சுன்னா வந்து எங்கள் ரூம் வந்து ப ஏதோ ஒரு நியூஸும் வரலைனாக்கா வீட்டுக்கு வந்து டைல்ஸ் போடலான்ட்டு இருக்கிறேன். ரொம்ப உடஞ்சி போயிருக்கு, எனக்கே வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்குது. கீழே முதல்ல ஓரளவுக்கு இருந்துச்சு, இப்போ வந்து ரொம்ப ரொம்ப உடஞ்சி உடஞ்சி வர மாதிரியே இருக்குது. சரி, எவ்வளோ காசு செலவு பண்ணிட்டோம், இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீ செலவு பண்ணாமல் இருக்கிறோம், அதையும் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்குறக்குன்னு தோணுச்சு. பார்க்கலாம். ஆனால் ரெண்டு மாதம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாரு என் வீட்டுக்காரர். பாருப்பா, அவங்க ஏதாவது நியூஸ் ஏதாவது தெ தென்பட்டுச்சுன்னா பயமாக இருக்குது. ஒரு சமயம் கை வைக்கலாமான்னு தோணுது, ஒரு பக்கம் கை வைக்கலாம்னு தோணுது. நிறைய பேர் கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க வீடு. அது வந்து எல்லாம் கட்டிகிட்டே இருக்காங்க. அது ஒரு பக்கம் தைரியமாக இருந்தாலும் செலவு பண்ணணுமா, செலவு பண்ணி வீணாக போயிருமாங்கட்டு ஒரு பயமும் இருக்குது. ரெண்டு வருஷம் இருக்குது, பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து இதுக்கு செய்யலாம்னு தோணுது, பார்க்கலாம். ஸோ இந்த இதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிருச்சுனாக்கா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கோதுமை தான் அரைக்க கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப நாளாச்சு கோதுமை க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன்னா அதை கொடுக்கவே இல்லை. சரி இன்றைக்கினாவது கொடுத்துட்டு வரலான்னு தோணுச்சு, அதை கொடுத்துட்டு வந்தேன். மாவும் தீந்துருச்சு. இருந்ததெல்லாம் பாப்பாங்களுக்கு வந்து ப இது பண்ணி கொடுத்துட்டேன், மட்டி பண்ணி கொடுத்துட்டேன். அதான். ஸோ அந்த காடுனால தான் நிஜமாலுமே எங்களுக்கு வந்து இந்த ஏரியா வந்து இன்னும் கை வைக்காமல் இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து கை வச்சுட்டாங்க. கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வீடு வாசல் இல்லாமல் ரொம்ப நிறைய பேர் தெரியும். பாதி பேர்த்துக்கு கொடுத்தாங்க, பாதி பேர்த்துக்கு கொடுக்கல. அப்படி இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாருமே வந்து ரொம்ப மழையில் எங்கே போகிறது, ஒன்றும் பண்ண முடியாது. கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்துக்குமே ஒன்று தான்.
போய்தான் ஆகணும்னா போய்தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. எங்களுக்கு வந்து பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால் வந்து பயம் இல்லை, கொடுத்து தான் ஆகணுங்கிற ரூல்ஸ் இருக்கும். ஸோ அது கொடுத்தாங்கன்னா நாங்கள் போயிடுவோம். அது அப்படியும் இருக்குது இப்படி இருக்குது, என்ன பண்ணுறது? ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து தான் பார்க்க முடியும். சின்ன டே விலாக் தான் பண்ணி இந்த பேங்குக்கு போயிட்டு வரது எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. நாளைக்கு கோயில் பக்கம் வரணும், முருகர் கோயிலுக்கு வந்துட்டு அங்கேயும் கொஞ்சம் வேலை இருக்குது. பேங்க்குக்கு போயிட்டு, பேங்க்குன்னா பாப்பாங்களோட பேங்க்குக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது, கொஞ்சம் பே பண்ண வேண்டியது இருக்குது. அவங்க அக்கௌண்ட்டுக்கு இன்னும் பணமே கட்டல, ரொம்ப நாளாச்சு பணம் கட்டி. ஸோ அவங்க அக்கௌண்ட்லேயும் பணம் கட்டணும்னு தோணுச்சு, போய் கட்டிட்டு. நீங்கள் வந்து ப பாப்பாங்களுக்கு வந்து பணம் எப்படி போடுறது சிஸ்டர்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க. ஸோ பழைய வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் பெண் பிள்ளை சேமிப்பு திட்டத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து இப்போ வயிற்றுக்கு வந்து பிரக்யாக்கு ஏதாவது ஒன்று ஸ்கீம் வந்து கேட்டு போடலான்னு பார்க்குறேன். அப்படி ஏதாவது நான் கேட்டேனாக்கா எனக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.